Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காத்து நடத்துவார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதமாக அதிசயமாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் கரம் பிடித்து நம்மை நடத்தி கொண்டு வருகிறார் இல்லைங்களா? ஆமாம் தேவனுடைய பிள்ளைகளை, இதுவரைக்கும் உங்களை நடத்தின எபினேசர் இனியும் உங்களை நடத்துவார். தைரியமாக இருங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க, பைபிள் படிங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து முடிப்பார். இந்த நாளுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? சங்கீதம் நூற்றி ரெண்டாவது சங்கீதம் பத்தொன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும், கொலைக்கு நியமி நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவும். பாருங்க, இங்கே வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும். ஏதோ ஒரு காரியத்தில் கட்டப்பட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிறீங்களா? வசனம் சொல்லுது, கட்டுண்டவர்களின் பெருமூச்சை அவர் கேட்கிறார். தேவப்பிள்ளையே, நீ எந்த காரியத்தில் கட்டப்பட்டிருக்கிற? ஒருவேளை கடனில் கட்டப்பட்டுட்டியா? ஒருவேளை மந்திரத்தினால கட்டி தவிக்கிறியா? ஒருவேளை பில்லி சூன்யத்தினால, ஒருவேளை பாவத்தில், ஒருவேளை ஏதோ ஒரு பிசாசு பிடியினால நீங்கள் கட்டப்பட்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்கள் கட்டுக்களை அறுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்கள் கட்டுக்களை அறுத்து உங்கள் பெருமூச்சை கர்த்தர் கேட்டு கர்த்தர் உங்களை விடுவிப்பார். நீங்கள் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களாக இருக்கிறீங்களா? தேவ பிள்ளைகளை, கொலைக்கு நியமிக்கப்பட்டிருந்தாலும் கர்த்தர் உங்களை விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகத்தில் வருகிறது. ஒரு சகோதரன் ஒரு குற்றத்தினால சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட பிறகு அவருக்கு அரசாங்கம் ஒரு ச ஒரு ஒரு தீர்ப்பு சொன்னது, இவருக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு. மரண தண்டனைன்னு சொன்ன உடனே அந்த மனிதன் தாங்க முடியாமல் ரொம்ப துக்கத்தோடு கூட அந்த சிறைச்சாலையில் அழுது கொண்டிருக்கும் பொழுது இந்த சங்கீதம் நூற்றி ரெண்டாவது சங்கீதம் இந்த பத்தொன்பதாவது வசனத்தை அவருக்கு காண்பித்தாராம். கொலைக்கு நியமிட்ட நியமிக்கப்பட்டவர்களை விடுதலை ஆக்கவும் அவர் வல்லவராக இருக்கிறான்னு வசனம் சொல்லுதே. நான் கட்டப்பட்டு இருக்கிறேன், நான் கொலைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா என்று சொல்லி அவர் கண்ணீரோடு அழுது இந்த வசனத்தை வைத்து ஜெபித்தாராம். நடந்த சம்பவம்னா தெரியுங்களா? நாளைக்கு தூக்கு தண்டனை.
ஆனால் மறுநாள் தூக்கு தண்டனைக்கு போவதற்கு முன்பாக திடீரென்று சொல்லி அவருக்கு ஒரு செய்தி வருகிறது. அந்த நாள் குடியரசு தினமாக இருந்ததுனால அந்த நாளில் ஒரு சிலரை தூக்கு தண்டனைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலை ஆக்க வேண்டும் என்று சொல்லி கவர்மெண்ட் சட்டம் இருக்கிறது. அன்னைக்கு பார்த்தா இவருக்கு அந்த விடுதலை கிடைக்கப்பட்டது. அவர் சந்தோஷத்தோடு வெளியே வந்தார். கர்த்தருக்காக சாட்சியாய் வாழ்ந்தார். வல்லமையான ஊழியம் செய்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நீங்கள் எதுக்கு நியமிக்கப்பட்டிருந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களை விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். வசனத்தை நம்புங்க. கர்த்தர் உங்களை விடு, அவ்வளோதான் என் லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லாதீங்க, அவ்வளோதான் என் குடும்பம்னு சொல்லாதீங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாக மறுபடியும் விடுவித்து ஜெயம் தருவார். செபிக்கட்டுமா உங்களுக்காக? நல்ல தகப்பனே, எந்த காரியத்தில் இந்த பிள்ளைகள் கட்டப்பட்டிருக்கிறாங்க ஆண்டவரே, இவர்கள் விடுதலையாக்கப்படுவதற்கு கர்த்தர் நீர் இறங்கும்படி நான் செபிக்கிறேன். ஒரு விடுதலை இந்த மகன் மேலே, இந்த மகள் மேலே கடந்து வருவதாக, எல்லா கட்டுகள் அறுக்கப்பட்டு சாம்பலாவதாக. ரகனமலா தியாந்தரபா. ஆண்டவரே, ஒரு விடுதலை உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால. ஒரு அற்புதம் நடக்கட்டும், ஜெயம் உண்டாகட்டும், இந்த கட்டுகள் அருந்து சாம்பலாகட்டும். கர்த்தர் ஒரு பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. விடுதலை உண்டாக்கப்படட்டும். இயேசுவின் இரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும், ஜெயம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஆமென், ஆமென்.